வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷர்மிளா இன்ஃபான்சியா. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நாட்டின் பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவராக சி பி ராதாகிருஷ்ணன் பதவியேற்றார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார்.
I
I, Chandrapuram Ponnusamy Radhakrishnan,
do swear in the name of God
do swear in the name of God
that I will bear true faith and allegiance.
that I will bear true faith and allegiance.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள உத்தரகண்ட் மாநிலத்திற்கு ஆயிரத்து இருநூறு கோடி ரூபாய் நிதி உதவி பிரதமர் narendramodi அறிவிப்பு. தில்லியில் நடைபெறும் ஞான பாரதம் சர்வதேச கருத்தரங்கிற்கான இணையதளம் பிரதமர் narendramodi இன்று தொடங்கி வைக்கிறார். அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் நக்சல் தீவிரவாதம் முற்றிலுமாக ஒழிக்கப்படும். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதி. யுக்ரைனில் நீடிக்கும் மோதலை விரைவில் முடிவுக்கு கொண்டுவர இந்தியா விரும்புகிறது. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தகவல். நாடாளுமன்றத்தில் ஆரோக்கியமான விவாதங்களை நடத்துவதன் மூலம் ஜனநாயகத்தின் மீதான மக்களின் நம்பிக்கையை வலுப்படுத்த முடியும். மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா பேச்சு. திமுக ரத்து செய்த நலத்திட்டங்கள் அனைத்தும் அதிமுக ஆட்சி அமைந்ததும் மீண்டும் செயல்படுத்தப்படும். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உறுதி. தேர்தல் அறிக்கையில் தெரிவித்தபடி பெட்ரோல் டீசல் விலையை திமுக அரசு குறைக்கவில்லை. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றச்சாட்டு. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எழுநூற்று இருபது ரூபாய் அதிகரித்து எண்பத்தி இரண்டாயிரம் ரூபாயை நெருங்கியது. நகை வாங்குவோர் அதிர்ச்சி.
பிரேசில் முன்னாள் அதிபர் போல்சனாரோவுக்கு இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை. ராணுவ புரட்சிக்கு சதி செய்த வழக்கில் அந்நாட்டு உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். நாட்டின் பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவராக தமிழகத்தைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் இன்று பதவியேற்றுக் கொண்டார். நாட்டின் பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ள சி பி ராதாகிருஷ்ணன் குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார்.
I
I, Chandrapuram Ponnusamy Radhakrishnan,
do swear in the name of God
do swear in the name of God
that I will bear true faith and allegiance
that I will bear true faith and allegiance
to the Constitution of India
to the Constitution of India
as by law established,
as by law established,
and that I will faithfully discharge the duty
and that I will faithfully discharge the duty
upon which I am about to enter.
upon which I am about to enter.
இந்நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi, மத்திய அமைச்சர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்கள், பல்வேறு மாநிலங்களின் ஆளுநர்கள் மற்றும் எதிர்க்கட்சிகளின் நாடாளுமன்ற குழு தலைவர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் உடல்நலக்குறைவால் பதவி விலகியதை தொடர்ந்து புதிய குடியரசு துணைத் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் கடந்த ஒன்பதாம் தேதி நடைபெற்றது. இதில் சி பி ராதாகிருஷ்ணன் நானூற்று ஐம்பத்தி இரண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவர் எதிர்க்கட்சிகளின் சார்பில் வேட்பாளராக போட்டியிட்ட சுதர்ஷன் ரெட்டியை விட நூற்று ஐம்பத்தி இரண்டு வாக்குகள் அதிகம் பெற்றார். தமிழகத்தைச் சேர்ந்த சந்திரபுரம் பொன்னுசாமி ராதாகிருஷ்ணன் திருப்பூரில் பிறந்தார். மாணவர் தலைவராக தமது அரசியல் பயணத்தை தொடங்கிய அவர் ஆர் எஸ் எஸ் அமைப்பில் தீவிரமாக இயங்கியவர். அரசியலை மக்களுக்கு சேவையாற்றுவதற்கான தளமாக சி பி ராதாகிருஷ்ணன் பயன்படுத்திக் கொண்டார். கோவை தொகுதியிலிருந்து இரண்டு முறை மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஜார்க்கண்ட், தெலுங்கானா, மகாராஷ்டிரா மாநிலங்களின் ஆளுநராகவும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநராகவும் பணியாற்றியுள்ளார். விவசாயி மற்றும் தொழிலதிபராக அறியப்பட்ட சி பி ராதாகிருஷ்ணன் அவருடைய ஒற்றுமை, எதிர்காலத்தை நோக்கிய திட்டம், பொது வாழ்வில் நேர்மை ஆகியவற்றுக்காக அறியப்பட்டவர். சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், ஆர் வெங்கட்ராமன் ஆகியோரை தொடர்ந்து குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு தமிழகத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்டுள்ள மூன்றாவது நபர் என்ற பெருமையை சி பி ராதாகிருஷ்ணன் பெற்றுள்ளார்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள உத்தரகண்ட் மாநிலத்திற்கு ஆயிரத்து இருநூறு கோடி ரூபாய் நிதியுதவி வழங்க பிரதமர் narendramodi உத்தரவிட்டுள்ளார். உத்தரகண்ட் மாநிலத்தில் அண்மையில் ஏற்பட்ட மழை வெள்ள சேதங்களை நேற்று பார்வையிட்ட பின்னர் இதற்கான அறிவிப்பை பிரதமர் வெளியிட்டுள்ளார். முன்னதாக நேற்று டெஹ்ராடூன் சென்றடைந்த பிரதமர் நரேந்திர மோடியை உத்தரகண்ட் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி வரவேற்றார். பின்னர் மாநிலத்தில் வெள்ளம் பாதித்த பகுதிகள், மேற்கொள்ளப்பட்ட நிவாரண நடவடிக்கைகள் குறித்து உயர் அதிகாரிகளுடன் பிரதமர் ஆய்வு மேற்கொண்டார். இந்த கூட்டத்தில் ஆளுநர் குர்மித் சிங், முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி மற்றும் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். வெள்ள பாதிப்புகளை சீரமைக்க உடனடியாக ஆயிரத்து இருநூறு கோடி ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் என பிரதமர் அறிவித்திருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தில்லியில் நடைபெறும் ஞான பாரதம் சர்வதேச கருத்தரங்கிற்கான இணையதளத்தை பிரதமர் narendramodi இன்று தொடங்கி வைக்கிறார். தில்லியில் தொடங்கி நடைபெறும் இந்த கருத்தரங்கில் இன்று மாலை பிரதமர் பங்கேற்று அதற்கான இணையதளத்தையும் ஓலைச்சுவடிகளை டிஜிட்டல் மயமாக்குவதை விரைவுபடுத்துவதற்கான பணிகளையும் தொடங்கி வைக்கிறார். ஓலைச்சுவடிகளை பாதுகாத்தல், அவற்றை பொதுமக்கள் பார்வையிட்டு தெரிந்து கொள்ளுதல் போன்ற நடவடிக்கைகள் இந்த கருத்தரங்கின் மூலம் மேற்கொள்ளப்படுகின்றன. பின்னர் கருத்தரங்கில் பிரதமர் உரையாற்ற உள்ளார். பண்டைக்கால ஓலைச்சுவடிகள் மூலம் இந்தியாவின் அறிவுசார் பாரம்பரியத்தை மீட்டெடுத்தல் என்ற கருப்பொருளுடன் மூன்று நாள் சர்வதேச கருத்தரங்கு நேற்று தொடங்கியது. இதில் சர்வதேச நாடுகளைச் சேர்ந்த அறிஞர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், கொள்கை வகுப்பாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்று இந்தியாவின் பாரம்பரிய ஓலைச்சுவடிகளின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் பல்வேறு தகவல்களை வெளியிடுகிறார்கள். இதில் ஓலைச்சுவடிகள் இடம்பெற்றுள்ள கண்காட்சியும் நடைபெறுகிறது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் நக்சல் தீவிரவாதம் முற்றிலுமாக ஒழிக்கப்படும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா உறுதிபட தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அமித் ஷா, மத்திய ரிசர்வ் காவல் படையினருடன் இணைந்து மாநில காவல்துறையினர் உள்ளிட்டோர் மேற்கொண்ட நடவடிக்கையில் பத்து நக்சலைட்டுகள் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். கொல்லப்பட்ட நக்சலைட்டுகளில் மோடம் பாலகிருஷ்ணா குறித்த தகவல் அளிப்பவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் பரிசு அறிவிக்கப்பட்டிருந்ததையும் அமித் ஷா சுட்டிக்காட்டினார். நக்சலைட்டுகள் அனைவரும் ஆயுதங்களை ஒப்படைத்து பாதுகாப்பு படையினர் முன்னிலையில் சரணடைய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்த மாநிலத்தில் அடுத்த ஆண்டு மார்ச் முப்பத்தோராம் தேதிக்கு முன்பாக நக்சல் தீவிரவாதம் முற்றிலுமாக ஒழிக்கப்படும் என்று அமித் ஷா உறுதியளித்தார்.
யுக்ரைனில் நீடித்து வரும் மோதலுக்கு விரைவில் தீர்வு காண இந்தியா விரும்புவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், போலந்து நாட்டின் பாதுகாப்பு தொடர்பான சமீபத்திய நிகழ்வுகள் குறித்து அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் ராடோஸ்லாவ் சிகோர்ஸ்கியுடன் தாம் பேச்சு நடத்தியதாக தெரிவித்துள்ளார். மேலும் யுக்ரைன் ரஷ்யா இடையே நடைபெற்று வரும் மோதலை விரைவில் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் அதற்கான நீடித்த தீர்வை இந்தியா விரும்புவதாகவும் ஜெய்சங்கர் பதிவிட்டுள்ளார். நாடாளுமன்றத்திலும் மாநில சட்டமன்றங்களிலும் ஆரோக்கியமான விவாதங்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தை நடத்துவதன் மூலம் ஜனநாயகத்தின் மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கையை வலுப்படுத்த முடியும் என்று மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் நேற்று பதினோராவது காமன்வெல்த் நாடாளுமன்ற அமைப்பின் மாநாட்டை தொடங்கி வைத்து அவர் பேசினார். அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டு நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களின் தங்களின் கருத்துக்களை ஆரோக்கியமான விவாதங்களின் மூலம் எடுத்துரைக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். எதிர்கால திட்டங்களுக்கான ஆக்கப்பூர்வ பணிகளை மேற்கொள்வதற்கு நாடாளுமன்ற விவாதங்கள் உதவ வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். அவையின் கண்ணியத்தை பராமரிக்கும் வகையில் தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதிகளின் செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்றும் ஓம் பிர்லா வலியுறுத்தினார். மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளின் தொடர்பு அதிகாரிகள் மற்றும் ஊடகவியலாளர்களுக்கான ஒரு நாள் கருத்தரங்கிற்கு தேர்தல் ஆணையம் ஏற்பாடு செய்துள்ளது. நாட்டின் முப்பத்தாறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் தலைமை தேர்தல் அலுவலக ஊடக தொடர்பு அதிகாரிகள் இந்த கருத்தரங்கில் கலந்து கொள்கிறார்கள். நாடு முழுவதும் அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டு தேர்தலை நடத்தும் நோக்கில் இந்த கருத்தரங்கு நடைபெறுகிறது. உரிய நேரத்தில் தகவல் அடிப்படையில் விதிமுறைகளை பின்பற்றுதல், சட்ட ரீதியான தகவல் தொடர்பு முக்கியத்துவம் மற்றும் ஒருங்கிணைந்த முறையில் தேர்தல் விதிமுறைகள் மேற்கொள்ளப்படுதல் குறித்து கருத்தரங்கில் விவாதிக்கப்பட உள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த கருத்தரங்கை தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் தொடங்கி வைக்கிறார். இந்தியாவின் கடலோர பாதுகாப்பை மேம்படுத்தும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக ஐ என் எஸ் ஆரவல்லி என்ற கப்பற்படை கட்டளை தளம் இன்று நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. குருகிராமில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கடற்படை தலைமை தளபதி அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி பங்கேற்கிறார். ஆரவல்லி மலைத்தொடர் பெயரில் இந்த கடற்படை மையம் உருவாக்கப்பட்டுள்ளது. கடற்படையின் தகவல் மற்றும் தொடர்பு கட்டமைப்புகளை வலுப்படுத்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த மையத்தில் கடலோர பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு தகவல்கள் வழங்கப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சகத்தின் அறிக்கை தெரிவிக்கிறது.
உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோ அருகே அரசு பேருந்து பள்ளத்தில் கவிழ்ந்து நேரிட்ட விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். உத்தரப்பிரதேச மாநிலம் ஹர்டோய் பகுதியிலிருந்து அம்மாநில அரசு போக்குவரத்து கழக பேருந்து லக்னோ நோக்கி சென்று கொண்டிருந்த போது காகோரி என்ற இடத்தில் எதிரே வந்த தண்ணீர் லாரி மீது மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டது. ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து சாலையோரத்தில் உள்ள இருபது அடி பள்ளத்தில் கவிழ்ந்ததில் ஐந்து பயணிகள் உயிரிழந்தனர். மேலும் பத்து பயணிகள் படுகாயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் அருகில் உள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் விபத்து குறித்து அறிந்த முதல்வர் யோகி ஆதித்யநாத் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை விரைவுபடுத்துமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
நீங்கள் செக்குலாரிசம்னு சொல்லக்கூடாது. இங்கே பல மதங்கள் இருக்கின்றன. நீங்கள் ரம்ஜானுக்கு லீவ் விடுறீங்க, கிறிஸ்மஸ் லீவ் விடுறீங்க, தீபாவளிக்கு லீவ் விடுறீங்க. அப்புறம் இது எப்படி நீங்கள் சொல்வீங்க செக்குலார் ஸ்டேட்னு? செக்குலார்னு அந்த இந்திரா காந்தி போட்டது கான்ஸ்டியூஷன் தப்பு. ராஜீவுக்கு ஒரு பொசிஷன் பாலிடிக்ஸில் வந்த பிறகு தான் இந்த அம்மா இந்தியாவின் பிரஜா உரிமை வாங்குகிறார்கள். ஆனால் ஓட்டு போடுறாங்க. எப்படி ஓட்டு போட முடியும்? இந்தியாவின் பிரஜா உரிமை இல்லாமல் எப்படி ஓட்டு போட முடியும்? இத்தாலி பாஸ்போர்ட் வச்சு ஓட்டு போட்டாங்க. அமித்ஷாவுக்கு நான் யாரும் தெரியாது. என் குரல், எங்கள் கிராமத்தின் குரல் நியாயமாக தெரிஞ்சது. உடனே கேட்டார், அமித்ஷா நல்லவர் இல்லைன்னு பலர் சொல்கிறாங்க இல்லையா? எனக்கு அமித்ஷாவுக்கு என்ன பழக்கம் இருக்குது புரிஞ்சிருக்கு.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். சிக்கிமில் நேற்று நள்ளிரவு ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி நான்கு பேர் உயிரிழந்தனர். மேற்கு சிக்கிமில் உள்ள யாங்தாங் தொகுதிக்குட்பட்ட ரிம்பி பகுதியில் பெய்த கனமழை காரணமாக நேற்று நள்ளிரவில் திடீர் நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நான்காக உயர்ந்துள்ளது. காணாமல் போன மேலும் மூன்று பேரை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கெய்சிங் ஷெரிங் ஷெர்பா தெரிவித்துள்ளார். நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியை சென்றடைவதற்கான பாலம் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டதால் மீட்புப் பணிகள் தாமதமாகியதாக அவர் கூறினார். சம்பவ இடத்துக்கு விரைந்த எஸ் எஸ் பி பாதுகாப்பு படையினர் காவல்துறையினருடன் இணைந்து ஆற்றை கடக்க தற்காலிக மரப்பாலத்தை அமைத்து மீட்புப் பணியில் ஈடுபட்டனர்.
திமுக அரசு செய்யும் தவறுகளுக்கு அதன் கூட்டணி கட்சிகளும் பொறுப்பேற்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, கூட்டணி கட்சிகளை நம்பியே திமுக தேர்தலை எதிர்கொள்வதாகவும், ஆனால் அதிமுக மக்களை நம்பியுள்ளதாகவும் அவர் கூறினார். அதிமுக ஆட்சி அமைய வேண்டும் என்று மக்கள் விரும்புவதாக அவர் தெரிவித்தார். அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் விவசாயிகளுக்கான திட்டங்கள் அறிவிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். திமுக ஆட்சியில் ரத்து செய்யப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் மீண்டும் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் தெரிவித்த அவர், திமுக அரசு செய்யும் தவறுகளுக்கு அதன் கூட்டணி கட்சிகளும் பொறுப்பேற்க வேண்டும் என்றார்.
நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு ஐம்பது கோடி கொடுத்து உடுமலைப்பேட்டை நகராட்சி நூறு ஆண்டை இருந்த காரணத்தால் அதற்கு ஐம்பது கோடி கொடுத்து அதுல பஸ் நிலையம், சந்தை புதிய கட்டடம், பதினாறு பூங்கா, நகரத்தில் எல்இடி லைட்டு, அதே போல கழிவுநீர் கால்வாய் அமைச்சு கொடுத்த அரசு அதிமுக அரசு.
தேர்தல் அறிக்கையில் தெரிவித்தபடி பெட்ரோல் டீசல் விலையை திமுக அரசு குறைக்கவில்லை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், அனைத்து தரப்பு மக்களின் நலனையும் கருத்தில் கொண்டு பெட்ரோல் விலை லிட்டருக்கு ஐந்து ரூபாயும் டீசல் விலை லிட்டருக்கு நான்கு ரூபாயும் குறைக்கப்படும் என்று அறிவித்த திமுக ஆட்சி பொறுப்பேற்று நான்கரை ஆண்டுகள் கடந்தும் அதை பற்றி பேசாமல் இருப்பது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இனியும் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றப் போவதில்லை என்றும் வரும் சட்டமன்ற தேர்தலில் இதற்கு என்ன எதிர்வினையாற்ற வேண்டும் என்பதும் மக்களுக்கு தெளிவாக தெரியும் என்றும் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். மீண்டும் ஆட்சி என்ற திமுகவின் கனவு ஒருபோதும் பலிக்கப் போவதில்லை என்றும் அவர் தனது பதிவில் கூறியுள்ளார். சுய தொழில் தொடங்க ஆர்வமுள்ள இளைஞர்களுக்கு நிதி உதவி வழங்கி வேலைவாய்ப்பினை தரும் பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தின் மூலம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஏராளமானோர் பயனடைந்து வருகின்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தின் மூலம் வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள் சுயமாக தொழில் தொடங்குவதற்கு ஒரு புதிய திட்டத்தை அமைக்க தேவையான நிதி உதவியை பெற முடியும். இந்தியாவின் நகர்ப்புற மற்றும் கிராமப்புறங்களில் புதிய சுயதொழில் திட்டங்கள் மற்றும் குறுந்தொழில்கள் மூலம் வேலைவாய்ப்பினை உருவாக்குவதற்கும் தங்களுக்குள் இருக்கும் புதிய யோசனைகளை பயன்படுத்தி இளைஞர்கள் சுய வேலைவாய்ப்பு விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ளவும் பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் அமைச்சகத்தின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மானியத்துடன் கூடிய கடனுதவியில் திட்ட செலவில் அதிகபட்சமாக தொன்னூற்று ஐந்து சதவீதம் வரை வங்கிகள் நிதி உதவி அளிக்கின்றன. பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட எந்த ஒரு தனிநபரும் உச்சவரமின்றி இக்கடன் உதவி பெற விண்ணப்பிக்கலாம் என்பது இத்திட்டத்தின் சிறப்பு. பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தின் கீழ் தங்களது சுய தொழில் கனவு நிறைவேறியதாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
எனக்கு வந்து கம்பெனியில் போய் மற்றவங்க கிட்ட வேலை செய்யாமல் ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணி நானும் தனியாக ஒரு ஜாப் க்ரியேட் பண்ணணும் அப்படின்ற, மற்றவங்களுக்கு ஜாப் க்ரியேட் பண்ணி கொடுக்கணுன்ற மோட்டிவேட்டில் நான் பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஸோ எங்கள் அப்பா ட்ரெடிஷ்னலாக வச்சுட்டு இருந்த கோழி பண்ணையை மேனுவல் பவர் இல்லாமல் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக பண்ணுற மாதிரி ஒரு ஐடியாவில் இருந்துச்சு. ஸோ அது நான் எல்லாத்தையும் டீட்டெயில்ஸ்லாம் வெளியில் போய் அனலைஸ் பண்ணிவிட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு தான். ஸோ இனிஷியல் அமௌண்ட் என்கிட்ட கொஞ்சம் இருந்துச்சு. பட் ஃபுல் அமௌண்ட் என்னால் போட்டு ஸ்டார்ட் பண்ணி முடியாமல் இருக்க சுச்சுவேஷனில் நான் வெளியில் விசாரிச்சதில் பேங்க்லலாம் வந்து கேட்டதில் பிஎம்இஜிபின்ற ஒரு பிரைம் மினிஸ்டர் ஸ்கீம் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இது மாதிரி நம்மக்கிட்ட ஐடியாஸ் இருந்தால் மட்டும் போதும், மற்றபடி அமௌண்ட் எல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்தே ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது மூலியமாக நான் பிஸ்னஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணி நல்லா ரன் ஆகிட்டு போயிட்டுருக்கு.
நான் டுவெல்த் காலேஜ் முடிச்சுட்டு சும்மா தான் இருந்தேன். அப்புறம் வந்து ஆர்சிட்டி மூலமாக ஃபோட்டோகிராஃபி ட்ரைனிங் நடக்கிறதாக பார்த்தோம் வாட்ஸ்அப் மூலமாக. அந்த ட்ரைனிங் முடிச்சுட்டு அவங்களே வந்து எனக்கு லோனுமே வந்து பிஎம்ஏஜிபியில் வந்து ரெஃபர் பண்ணாங்க. இந்தியன் பேங்க் மூலமாக எனக்கு பிஎம்ஏஜிபி ஸ்கீமில் லோன் கொடுத்தாங்க. அதனால தான் எனக்கு நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நல்லா க்ரோத் ஆகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நான் நிறைய கேஜெட்ஸ் வாங்கி போட்டிருக்கேன். அரௌண்ட் நான் ஃபைவ் லேக்ஸ் வாங்கினேன் வித் சப்சிடியோட. எந்த ஒரு கொலட்ரும் இல்லாத எனக்கு லோன் கொடுத்தாங்க. Thanks to P M E G P.
புதிய யோசனைகளை மட்டுமே மூலதனமாக கொண்டு தன்னம்பிக்கையுடன் ஆர்வமுள்ள இளையோர்களுக்கு பொருளாதார உதவியை வழங்கி அவர்களின் கனவுகளுக்கு உயிர் கொடுத்து வருகிறது மத்திய அரசு. டிடி தமிழ் செய்திகளுக்காக திருப்பத்தூரிலிருந்து அனுராதா.
இனி வருவது மாநில செய்திகள். இந்தியாவிலேயே முதன்முறையாக உலக நன்மைக்காக திருவண்ணாமலையில் நாளை முதல் இரண்டு நாட்களுக்கு வேத ஆகம ஆன்மீக கலாச்சார மாநாடு நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர் பி டி ரமேஷ் குருக்கள், ஆன்மீக மாநாட்டில் தமிழகத்தின் பல்வேறு சிவன் ஆலயங்களில் இருந்து வருகை தரும் ஆயிரத்தி எட்டு சிவாச்சாரியார்களும் ஆயிரத்தி எட்டு சிவபூஜை செய்யவிருப்பதாக கூறினார். மாலையில் ஆன்மீக கலாச்சார ஊர்வலம் நடைபெற இருப்பதாகவும் அதில் ஆன்மீக பக்தர்களும் செவ்வாடை தொண்டர்களும் பெருந்திரளாக கலந்து கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்தார். ஈரோடு மாநகராட்சி சார்பில் நடைபெற்ற பிளாஸ்டிக் தவிர்ப்பு விழிப்புணர்வு பேரணியில் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். மாநகராட்சி மேயர் நாகரத்தினம் சுப்பிரமணி கொடி அசைத்து துவக்கி வைத்த இப்பேரணி மீனாட்சி சுந்தரனார் சாலை அரசு தலைமை மருத்துவமனை வழியாக சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் சென்று காலிங்கரான் இல்லத்தில் நிறைவடைந்தது. இதில் சுற்றுச்சூழலை பாதுகாப்போம், நீர், நிலம், சுற்றுச்சூழலை மாசுபடுத்தும் பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம், துணிப்பைகளை பயன்படுத்துவோம் உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை மாணவர்கள் கைகளில் ஏந்திச் சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் இரண்டாம் கட்ட பணிகள் காரணமாக பச்சை வழித்தடத்தில் கோயம்பேடு முதல் அசோக் நகர் வரை வரும் பதினைந்தாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை தற்காலிக மாற்றம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை பரங்கிமலை மெட்ரோ நிலையம் முதல் அசோக் நகர் மெட்ரோ நிலையம் வரை பதினான்கு நிமிட இடைவெளியிலும், விமான நிலையம் முதல் அசோக் நகர் வரை பதினான்கு நிமிட இடைவெளியிலும் இயக்கப்படுகிறது. சென்னை சென்ட்ரல் மெட்ரோ முதல் கோயம்பேடு மெட்ரோ நிலையம் வரை ஏழு நிமிட இடைவெளியில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் இன்று காலை நூற்று பத்தொன்பது புள்ளி ஆறு பூஜ்ஜியம் அடியாக சரிந்தது. அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு பதினொன்றாயிரத்து எழுநூற்று பதினேழு கன அடியிலிருந்து வினாடிக்கு பதிமூன்றாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி இரண்டு கன அடியாக சற்று அதிகரித்துள்ளது. அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு நீர்மின் நிலையங்கள் வழியாக வினாடிக்கு பதினைந்தாயிரம் கன அடி நீரும், கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு மேல்மட்ட மதகுகள் வழியாக வினாடிக்கு எண்ணூறு கன அடி நீரும் திறக்கப்பட்டு வருகிறது. நீர் இருப்பு தொண்ணூத்தி இரண்டு புள்ளி எட்டு மூன்று டிஎம்சியாக உள்ளது. அரசு ஒதுக்கீடு மருத்துவ மாணவர்களிடம் அதிக கட்டணம் வசூலிக்கும் தனியார் கல்லூரிகள் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தனியார் மருத்துவக் கல்லூரி நிர்வாகங்களின் இதுபோன்ற அணுகுமுறையை உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் ஏற்கனவே கடுமையாக விமர்சித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். மூன்று மடங்கு கூடுதலாக கட்டணம் கேட்டு நிர்பந்திப்பது, அதிக கட்டணம் செலுத்தி கல்வி கற்க இயலாத ஏழை மற்றும் நடுத்தர குடும்பத்து மாணவர்களின் மருத்துவ கனவுக்கு முட்டுக்கட்டை போடுவதாக இருப்பதாகவும் ராமதாஸ் குறிப்பிட்டுள்ளார். தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அரசு மருத்துவமனையில் மத்திய அரசின் தேசிய சுகாதார இயக்கத்தின் மூலம் பனிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் நவீன வசதி கொண்ட புதிய மகப்பேறு பிரிவு கட்டிடம் செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. இந்த கட்டிடத்தில் தனியார் மருத்துவமனைகளுக்கு இணையாக நவீன வசதிகளும் கர்ப்பிணிகளை கவரும் வகையில் பல்வேறு அம்சங்களும் இடம்பெற்றுள்ளன. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் மகப்பேறுக்கென மத்திய அரசின் தேசிய நலவாழ்வு குழுமத்தின் மூலம் பனிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் நாற்பது படுக்கை வசதிகளுடன் புதிய கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. தற்போது இந்த கட்டிடம் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. இந்த புதிய கட்டிடத்தில் மூன்று அடுக்குகளுடன் இரத்த பரிசோதனை செய்யும் ஆய்வகம், ஸ்கேன் செய்யும் இடம், கர்ப்பிணிகளுக்கான அறுவை சிகிச்சை அரங்கு, அறுவை சிகிச்சைக்கு பிறகு கவனிப்பதற்கு உண்டான அரங்கு, குழந்தைகளை கவனிப்பதற்கான அரங்குகள், கர்ப்பிணிகளின் உதவியாளர்களுக்கு படுக்கை வசதிகள் என பல்வேறு சிறப்பு அம்சங்கள் நிறைந்துள்ளது. மேலும் மருத்துவமனையின் கட்டிடத்தில் ஒவ்வொரு தளத்திலும் உள்ள வசதிகள் மற்றும் பிரிவுகள் குறித்து முகப்பிலேயே விவரங்கள் தகவல் பலகையாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த மருத்துவமனையில் நவீன வசதிகள் ஒரு புறம் இருந்தாலும் மகப்பேறுக்காக வருகின்ற கர்ப்பிணிகளை மருத்துவமனை போன்று உணராமல் புதுமையாக மருத்துவர்களின் முயற்சியால் மருத்துவமனையை அழகுபடுத்தியுள்ளனர். வரவேற்பு அறையில் மூங்கில் அழகு செடிகள், வண்ண விளக்குகள், கர்ப்பகால புற நோயாளிகள் பிரிவில் கர்ப்பிணிகளை கவரும் வகையில் வண்ணத்து பூச்சி ஸ்டிக்கர் ஒட்டியுள்ளனர். இந்த பிரிவுக்குள் வருகின்ற கர்ப்பிணிகள் அந்த ஸ்டிக்கர் ஓவியத்தை பார்த்து ரசித்து புகைப்படம் எடுத்துக் கொள்வதும் செல்பி எடுத்துக் கொள்வதும் வழக்கமாகி வருகிறது. அதேபோல் கர்ப்பிணிகளுக்கான ஸ்கேன் செய்யும் இடத்தில் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டுள்ளது. பிரசவத்திற்கு பிறகு கவனிக்கும் மருத்துவர் அறையில் தோகை விரித்தாடும் மயில், குருவி கூட்டில் குருவி குஞ்சுகள் இருப்பது போன்ற அழகிய ஓவியங்கள் கொண்ட ஸ்டிக்கரும் ஒட்டப்பட்டுள்ளது. கர்ப்பிணிகளின் உதவியாளர்கள் அமர்ந்து ஓய்வு எடுப்பதற்கான இடத்தில் கற்கள் அமைத்து அழகு செடிகள் வைக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த மகப்பேறு பிரிவு கட்டிடத்திற்கு வரும் கர்ப்பிணிகளும் உதவியாளர்களும் ஒரு பொழுதுபோக்கு இடம் போல் உணர்கின்றனர். அதே போன்று கர்ப்பிணிகளை மட்டும் இல்லாமல் அவர்களுக்காக பணியாற்றும் மருத்துவர் மற்றும் செவிலியர்களை பாராட்டும் விதமாக உறங்கும் விழிகளை காக்கும் உறங்கா விழிகள் என்றும் தலைமுறைகளை காக்கும் தன்னலமற்ற சேவை என்றும் குறிப்பிட்டு ஸ்டிக்கர் ஒட்டியுள்ளது பொதுமக்களை பெரிதும் கவர்ந்திழுக்கிறது. பெண்ணாகரம் அரசு தலைமை மருத்துவமனை மருத்துவர்கள் அர்ப்பணிப்பு உணர்வுடன் செயல்பட்டு வருவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் ரே சதீஷ் தெரிவித்தார்.
ஏன்னா இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே அரசு அலுவலகங்களில் ஒரு முயற்சி எடுத்து அர்ப்பணிப்பு உணர்வுடன் சேவையாற்றி மக்களுக்கு நல்ல தரமான ஒரு சேவையை, மருத்துவ சேவையை கொடுக்கறதுக்கு முதற்படியாக நம்ம இருக்கிற இடத்த தூய்மையாக வச்சுக்கணும்.
இந்த புதிய மகப்பேறு கட்டிடத்தில் தனியார் மருத்துவமனையை மிஞ்சுகின்ற வகையில் நவீன வசதிகளும் நோயாளிகளை கவருகின்ற வகையில் மருத்துவர்கள் மேற்கொண்டுள்ள இந்த முயற்சியும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதாக மருத்துவ பணிகளின் இணை இயக்குனர் மருத்துவர் சாந்தி தெரிவிக்கிறார்.
பத்து கோடி அளவில் கட்டடங்களும் இரண்டு கோடிக்கு புதிதான உபகரணங்களும் வந்துள்ளன. இந்த மருத்துவமனை மக்கள் மனதை கவரும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
பெண்ணாகரம் அரசு மருத்துவமனையின் இந்த செயல்பாடுகள் மூலம் கர்ப்பிணிகளை மகப்பேறு பிரிவிற்கு விரும்பி வரவேற்பதற்கான ஆர்வத்தை மருத்துவர்கள் ஏற்படுத்தி உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. டிடி தமிழ் செய்திகளுக்காக தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
ராணுவ கிளர்ச்சிக்கு சதித்திட்டம் தீட்டி ஜனநாயகத்தை சீர்குலைத்ததாக தொடரப்பட்ட வழக்கில் பிரேசில் முன்னாள் அதிபர் ஜெயிர் போல்சனாரோவுக்கு இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து அந்நாட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. முன்னாள் ராணுவ அதிகாரியான அவர் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அதிபர் பதவி வகித்தவர் ஆவார். எனினும் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ஜெயிர் போல்சனாரோ படுதோல்வியடைந்தார். இதனை அடுத்து ராணுவ கிளர்ச்சியை உருவாக்கி ஆட்சியை பிடிக்கும் வகையில் சதித்திட்டம் தீட்டியதாக தொடரப்பட்ட வழக்கில் அவரை குற்றவாளியாக அறிவித்த உச்சநீதிமன்றம் தற்போது அவரது தண்டனை விவரத்தை அறிவித்துள்ளது. இந்திய பங்குச் சந்தைகள் இன்று ஏற்றத்துடன் காணப்படுகின்றன. மும்பை பங்குச்சந்தையின் குறியீட்டு எண் சென்செக்ஸ் இருநூற்று ஒன்பது புள்ளிகள் உயர்ந்து எண்பத்தோராயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஒன்பது புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தையின் குறியீட்டு எண் நிப்டி அறுபத்தி ஏழு புள்ளிகள் உயர்ந்து இருபத்தைந்தாயிரத்து எழுபத்தி இரண்டு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி எட்டு ரூபாய் முப்பத்தி இரண்டு காசாக உள்ளது.
தங்கம் விலை இன்று மேலும் அதிகரித்து புதிய உச்சத்தை தொட்டது. கிராமுக்கு தொன்னூறு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பத்தாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சவரனுக்கு எழுநூற்று இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் எண்பத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் வெள்ளி நூற்று நாற்பத்தி இரண்டு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எண்பது காசாகவும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசாகவும் உள்ளது. ஹாங்காங் ஓபன் பேட்மிண்டன் தொடர் காலிறுதிக்கு முன்னேறியது இந்தியாவின் சாத்விக் சிராக் இணை. ஹாங்காங் ஓபன் பேட்மிண்டன் தொடர் ஹாங்காங்கில் நடைபெற்று வருகிறது. ஆண்கள் இரட்டையர் பிரிவில் இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் சாத்விக் சிராக் ஜோடி தாய்லாந்தின் பகாபுன் தீரரசாகுல் சுக்புன் இணையை எதிர்கொண்டது. இதில் தாய்லாந்து இணை முதல் செட்டை இருபத்தொன்றுக்கு பதினெட்டு என கைப்பற்றினர். பின்னர் சுதாரித்துக் கொண்டு அதிரடியாக ஆடிய சாத்விக் சிராக் ஜோடி அடுத்த இரு செட்டுகளை இருபத்தொன்றுக்கு பதினைந்து, இருபத்தொன்றுக்கு பதினொன்று என வென்று காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியது. இன்று நடைபெறும் காலிறுதியில் சாத்விக் சிராக் இணை மலேசிய இணையை எதிர்கொள்கிறது. ஹாங்காங் ஓபன் பேட்மிண்டன் தொடரில் இந்தியாவின் ருத்தபர்ணா பாண்டா ஸ்வேதபர்ணா பாண்டா இணை தோல்வியடைந்தது. மகளிர் இரட்டையர் பிரிவில் காலிறுதி சுற்று ஆட்டம் ஒன்றில் இந்திய இணை சீனாவின் லீ ஜிங் லூசுமின் இணையை எதிர்கொண்டது. விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் தொடக்கம் முதலே பின்னடைவை சந்தித்த இந்திய இணை பதிமூன்றுக்கு இருபத்தி ஒன்று, ஏழுக்கு இருபத்தி ஒன்று என்ற கணக்கில் வெற்றி வாய்ப்பை இழந்தது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.